என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் 17. இன்றைய தியானத்தின் தலைப்பு பக்தியுள்ளவன் அற்றுப்போனான். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி மீகா 7 வசனங்கள் 1 முதல் 8. மனுஷரில் செம்மையானவன் இல்லை. மீகா 7:2. ஒரு நாடு தேவனை விட்டு விலகி போனால் எப்படி இருக்கும் என்பதை இந்த பகுதியில் நாம் பார்க்கிறோம். நாம் வாழும் இந்த காலகட்டத்தில் மக்கள் எப்படி இருக்கிறார்களோ அப்படித்தான் அந்த நாளிலும் இருந்திருக்கிறார்கள். தண்ணீர் பஞ்சம், தானிய பஞ்சம் போன்றது. நாட்டில் நல்ல பக்திமான்களும் நீதிமான்களும் இல்லாத ஒரு கொடிய நிலை இருந்தது. மனிதனிடத்தில் தன்னலம் தலை தூக்கியது. தன்னை மிகுதியாக நேசிக்கிறவன் அண்டை அயலானை கொள்ளையிடத் துணிகிறான். அதிபதி, நியாயாதிபதி என்று யாரானாலும் கையூட்டு கேட்கிறார்கள். இந்த அதிபதிகள் செய்யும் அரசு பணிகளுக்கு அரசாங்கம் சம்பளம் கொடுத்தாலும் மக்களிடம் பணம் வாங்கி கொண்டு அநியாயத்தை செய்கிறார்கள். நியாயமே செய்தாலும் கூட இவர்களுக்கு கைக்கூலி தேவைப்படுகிறது. இன்று நம் நாட்டின் நிலை இதுதான். ஓர் ஏழை முதியவருக்கு அரசு கொடுக்கும் 1000 ரூபாய் வாங்க அந்த ஏழை கடன் வாங்கி லஞ்சம் கொடுக்கிறார். குடும்பங்களில் பிள்ளைகள் பெற்றோரை எதிர்க்கின்றனர். வீட்டினுள்ளேயே பகை தொடங்குகிறது. அது சமுதாயத்திலும் படருகிறது. எனவே வீடானாலும் வெளியேயானாலும் பகைவர் மத்தியில் வாழுகின்ற வேதனை மனிதனை தொடர்கிறது. நாட்டில் நல்லவன், நேர்மையாளன் என்று சொல்லப்படும் மனிதர்கள் கூட பிறரை கீறி கோரமாய் இரத்தம் சிந்தும் முட்செடிகளைப் போலவே இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி வாழ்வது? கர்த்தரையே நோக்கி பார்க்க வேண்டும். நாட்டின் நிலை எவ்வளவு மோசமானதாய் இருந்தாலும் தேவன் நம் குறைகளை கேட்பார், நீக்குவார் என்ற விசுவாசத்தோடு கர்த்தருக்காக அவர் செயல்படுவார் என்று நம்பி காத்திருக்க வேண்டும். ஒருவேளை நாம் பொல்லாதவர் மத்தியில் வாழ்வதால் நாமும் கையூட்டு வாங்கிவிட்டாலும் அல்லது தன்னலமாகவே வாழ நேர்ந்தாலும் மீண்டும் மனமாறி நீதியாய் நேர்மையாய் வாழ முயல வேண்டும். ஏனெனில் கர்த்தர் நாம் இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் வெளிச்சம் காட்டி நீதியின் பாதையில் நடத்துவார். மற்றபடி நண்பர்களானாலும் அறிவுரை சொல்பவரானாலும் நம்மை மிக அதிகமாய் நேசிப்பவரானாலும் அவர்களிடம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் மனிதர் சொல்லை விட தேவனுடைய சொல்லே சிறந்தது, ஏற்றுக்கொள்ளத்தக்கது, கீழ்ப்படியத்தக்கது. கொடியவர் மத்தியில் நல்லவர்களாய் வாழ தேவ துணை தேவை. கொடியவர் மத்தியில் நல்லவர்களாய் வாழ தேவ துணை தேவை. ஜபம். இறைவா, சில சமயங்களில் உலகத்தவரை குறை சொல்லிக் கொண்டு நான் நல்லவன் போல என்னை நினைத்து கொள்கிறேன். உண்மையிலேயே நல்லவனாய் நான் வாழும்படி வழி நடத்தும். ஆமேன்.